ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு வீராவை பார்த்தோன்னே வந்துட்டு கங்கா கங்கான்னு சொல்லி கூப்பிட்டோன்னே கோவமாயிட்டு அவங்க திரும்பி பார்த்து மாறனோட கழுத்தையும் நெருக்கிடுறாங்க. அப்புறமா விடு விடுன்னு சொல்லி இது பண்ணி அதுக்கப்புறமா வீரா வா போகலான்னு சொல்லி இது பண்ண அப்புறமா வீரா என்னாச்சு நான் எப்படி இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை வா வான்னு சொல்லிட்டு இது பண்ணி எனக்கு பயமாக இருக்குடா, என்னாச்சுடா, நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டேனாடான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டில் படுக்க வச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க தூங்க வச்சுட்டு அவங்க காலை வந்துட்டு கட்டிலோடு சேர்த்து கயிறு வச்சு கட்டிட்டு சாரி வீரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டே போகிறாங்க. வெளியே வந்தால் வந்துட்டு எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக பசுபதி வராரு அடிபட்டுட்டு. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க, எங்கே இந்த மாறனோட பொண்டாட்டி அவளால் தான் இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவள் உள்ளே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அவளால் தான் எல்லாம் ஆச்சு, அவள் வேணும்னே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்துட்டு இல்லை வீரா தூங்கிட்டா இருக்கான்னு சொல்லிட்டு வீராவை போய் பார்க்குறாங்க. வீராவை ஆளையே காணோம். அப்புறம் பசுபதியும் கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து போகிற இது பண்ணுறாரு. அப்போ வந்துட்டு கரெக்டாக மாறன் வந்துட்டு என் பொண்டாட்டி இதுக்கெல்லாம் காரணம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு அவள் உடம்புல இருக்கிற அந்த கங்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாம் அவள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் அவள் அடிச்சது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பசுபதி கொஞ்சம் ஓவராக பேசினனால ராகவனும் கார்த்திக்குமே ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ எப்படி எங்கள் வீட்டு பொண்ணை சொல்லலாம், எங்கள் வீட்டு பொண்ணு மேலே கை வச்சிருவியா, நீ எங்களை மீறி கை வைடா பார்க்கலான்னு சொல்லிட்டு கோவமாக இது பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பசுபதி அங்கேருந்து போயிட கரெக்டாக மாறன் வராரு. அங்கே வீராவை காணோம், கயிறு அறுத்துக்கிட்டு போயிட்டுருக்கா. அப்போ கண்டிப்பாக பசுபதி உயிருக்கு ஆபத்து, முதல்ல போய் பசுபதி வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்கிட்ட சொல்லிட்டு நான் வீராவை தேடிட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. போனால் அங்கே கங்கா அந்த மரத்துக்கிட்ட வந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. கங்கா எங்கே இருக்க, நீ இங்கே தான் இருக்கேன்னு தெரியும், வா வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வீராவா வெளியே வராங்க. இங்கே பாரு கங்கா, நான் சொல்கிறது கேளு, வா போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்க தட்டி விட்டுடுறாங்க. இங்கே பாரு கங்கா, ஊரில் எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க, உன் பக்கம் நியாயம் என்னன்றதை நீ சொன்னாதான் மட்டும்தான் தெரியும், அன்றைக்கி என்னதான் உண்மையிலே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கங்காவாக வந்துட்டு அவங்க தனியாக வந்துடுறாங்க. வீரா உடம்புலேருந்து வெளியே வந்துடுறாங்க. வீரா மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் மாறன் பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, நான் வந்துட்டு சாமிக்கு எப்போவுமே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கணக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு சாமிக்கிட்ட வந்துட்டு அன்றைக்கி சொன்னேன், நான் அவரை விரும்புகிறேன், அவரும் என்னை ரொம்ப விரும்புகிறாரு, அவர் எனக்காக என்ன வேணால் செய்வார் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்துட்டு எனக்கு அவரை நீ வந்து சரின்னு சொல்கிறியா, சம்மதமா உனக்குன்னு சொல்லிட்டு திருநீரும் குங்குமமும் வைக்கிறேன், குங்குமம் வந்துச்சுன்னா உனக்கு சம்மதம்னு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க திருநீரும் குங்குமமும் மடிச்சு வச்சுட்டு கண்ணை மூடி அதை எடுக்கிறாங்க. பார்த்தா குங்குமம் வருது. உடனே சந்தோஷப்படுறாங்க கங்கா. இதுக்கப்புறம் கங்காக்கு என்ன நடந்துச்சு, எதனால் அவங்க இறந்தாங்க, பசுபதி மேலே ஏதாச்சும் தப்பு இருக்குதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.